ஒருவேளை இந்த சத்தத்தை கேட்டுக்கொள்ள அன்பு தேவச்சனமே, உங்க வாழ்க்கையில சமாதானம் இல்லாம நீங்க தவிக்கலாம். சமாதானம் இல்லாம ஒருவேளை தூக்கத்தை தொலைச்சிருக்கலாம். சமாதானம் இல்லாம நிம்மதி இல்லாம இருந்திருக்கலாம்.
எங்க வறுமை வியாதி தரித்திரம் தீரணும்னா எங்க இயேசு கிட்ட ஓடி வாருங்க. எங்க கஷ்ட நஷ்டம் மாறி போகணும்னா எங்க இயேசு கிட்ட ஓடி வாருங்க. எங்க வறுமை வியாதி தரித்திரம் மாறணும்னா எங்க இயேசு கிட்ட ஓடி வாருங்க. எங்க கஷ்ட நஷ்டம் மாறி போகணும்னா எங்க இயேசு கிட்ட ஓடி வாருங்க. ராஜா இயேசு கிட்ட ஓடி வாருங்க. இயேசு அப்பா கிட்ட ஓடி வாருங்க. இயேசு ராஜா கிட்ட ஓடி வாருங்க. இயேசு அப்பா கிட்ட ஓடி வாருங்க. இயேசு அப்பா கிட்ட ஓடி வாருங்க. ஐயா அம்மா அப்பா கிட்ட ஓடி வாருங்க. நற்செய்தின்னு சொன்னா என்ன நற்செய்தி அப்படின்னு சொல்லி நீங்க கேட்டீங்கன்னா, ஒரு ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பதாக இந்த பூமிக்கு வந்து நம்முடைய பாவங்களுக்காக, என்னுடைய பாவங்களுக்காக, உங்களுடைய பாவங்களுக்காக பாவங்களுக்காக அவர் மரிச்சாரு. அந்த ஆண்டவரை குறித்து தான் நாங்க சொல்ல வந்திருக்கிறோம். நற்செய்தி நற்செய்தின்னு சொல்லி நிறைய இடத்துல சொல்லுவாங்க. உங்களுக்கு சொல்ற ஒரு நற்செய்தி என்னன்னா, உங்க வாழ்க்கையில
எப்பா எப்பா நிறுத்து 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 நிறுத்து.
சொல்லுப்பா சொல்லு, என்ன
என்னாச்சு இங்க வந்து என்ன சொல்லுகிற நீ?
நாங்க நற்செய்தி சொல்ல வந்திருக்கிறோமே,
நற்செய்தினா என்ன நற்செய்தி?
இயேசுதான் நற்செய்தி. இன்னைக்கு
ஏசு நற்செய்தியா? அட போப்பா நீ வேற. வேற என்ன தருவாங்களா?
உங்க நீங்க என்ன எதிர்பார்க்கறீங்க?
டிவி தருவாங்களா?
தரமாட்டோம், தரமாட்டோம்.
மிக்சி தருவாங்களா? சரி, செலவுக்கு பணம்னா தருவியா?
இதெல்லாம் அழிஞ்சு போயிடும் பிரதர். அழியாத ஒரு பரிசு தான் நாங்க சொல்ல வந்திருக்கிறோம்.
அப்படியா?
ஆமா, அழியவே அழியாது, யாராலும் அழிக்க முடியாது.
அழியாதா? காணா போவாதுன்றீங்க அப்போ.
சரி, உங்ககிட்ட பணம் இருக்கு, பொருள் இருக்கு, உங்களுக்கு வீடு இருக்கு, எல்லாமே இருக்கு, நிம்மதி இருக்கா?
நிம்மதினா கொஞ்சம் யோசிக்கணும் அதெல்லாம். நிம்மதினா இருக்குதா இல்லைன்னு யோசிக்கணும்.
அந்த நிம்மதியை குறிச்சு தான் நாங்க சொல்லுவோம். நம்ம பாவிகளா இருந்தா கூட தேவன் நம்ம நேசிக்கிறார்.
அப்படியா?
காட்டு தேனுக்குது. ஆனா இந்த தேனு பரலோகத்திலிருந்து வந்த ஒரு அற்புதமுள்ள தேனு. அந்த தேனை நாங்கள் ருசிக்கவே தான் இன்னைக்கு இந்த ராத்திரியில இங்க வந்து நிற்கிறோம். ஒருவேளை இங்க நாங்கள் பேசுறதெல்லாம் கேட்கணும்னு நினைக்கிறோம். வீட்டில் இருந்தோம் இந்த சத்தத்தை கேளுங்க. உண்மையாகவே அந்த ருசியுள்ள தேனாகிய இயேசு கிறிஸ்து உங்கள் வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை கத்து தருவார். தேனுமா தேனு, இது மதுரமான தேனு. தேனுமா தேனு, இது மதுரமான தேனு. இது இயேசுவின் தேனு, இங்கு தெவிட்டாது பாரு. இது இயேசுவின் தேனு, இங்கு தெவிட்டாது பாரு. ருசி பார்த்து சொல்லுகிறேன் நானே, ருசி பார்த்து சொல்லுகிறேன் சாரே, ருசி பார்த்து சொல்லுகிறேன் நானே, ருசி பார்த்து சொல்லுகிறேன் சாரே. தேனு.
தேனே, சமாதானம் தருகின்ற நல்ல தேனே, சந்தோஷம் தருகின்ற வல்ல தேனே, சமாதானம் தருகின்ற நல்ல தேனே, சந்தோஷம் தருகின்ற வல்ல தேனே, கலப்படம் இல்லாத பியூரு தேனே, கலப்படம் இல்லாத பியூரு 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 நடுப்பலம் இல்ல பியூரு தேனே. இத ருசி பார்த்து சொல்லுகிறேன் உங்க முன்ன நானு, இத ருசி பார்த்து சொல்லுகிறேன் உங்க முன்ன நானு. தேனுமா தேனே, தேனுமா தேனே, இது மதுரமான தேனு. தேனுமா தேனே, இது மதுரமான தேனு. இது இயேசுவின் தேனு, இங்க தெவிட்டாது பாரு. இது இயேசுவின் தேனு, இது தெவிட்டாது பாரு. விரும்புகின்ற நல்ல தேனே, மருமகளும் விருகின்ற நல்ல தேனே, கலப்படம் இல்லாத சுத்த தேனே, கலப்படம் இல்லாத சுத்த தேனே. இங்க ருசி பார்த்து சொல்லுகிறேன் உங்க முன்ன நானு, இங்க ருசி பார்த்து சொல்லுகிறேன் உங்க முன்ன நானு.
அல்லேலூயா அல்லேலூயா பாட்டு
தேனுமா தேனே, தேனுமா தேனே, மதுரமான தேனே, தேனுமா தேனே, இது மதுரமான தேனு. இது இயேசுவின் தேனு, இங்க தெவிட்டாது பாரு. இது இயேசுவின் சாறு, இங்க தெவிட்டாது பாரு.
நேரா போயிட்டு பப்படு தான். பப்படு முடிச்சுட்டு தான் அடுத்து சர்ச்சுக்கு போறது.
ருசி பார்த்து சொல்லுகிறேன் நானு, ருசி பார்த்து சொல்லுகிறேன் நானே, ருசி பார்த்து சொல்லுகிறேன் நானே, ருசி பார்த்து சொல்லுகிறேன் நானே.
அவ்வளோதான், முடிஞ்சு. முடிச்சுட்டு போயிடலாம். அங்க பார்த்து தெரு முனையில போ, அங்க விட்டு போனோம்ல, அங்க போனேன். இப்ப ரிட்டர்ன்.
அக்கா அக்கா, ஐயா ஐயா, ஒரு செய்தி ஒண்ணு சொல்ல வந்த கேளுங்க. அக்கா அக்கா, ஐயா ஐயா, ஒரு செய்தி ஒண்ணு சொல்ல வந்த கேளுங்க. தேனுமா தேனே, இது மதுரமான தேனு. தேனுமா தேனே, இது மதுரமான தேனு. இது இயேசுவின் சாறு, இங்க தெவிட்டாது பாரு. இது இயேசுவின் சாறு, இது தெவிட்டாது பாரு. ருசி பார்த்து சொல்லுகிறேன் நானே, ருசி பார்த்து சொல்லுகிறேன் சாரு, ருசி பார்த்து சொல்லுகிறேன் நானே, ருசி பார்த்து சொல்லுகிறேன் நானே. தேனுமா தேனே.
கழிப்பதே வாழ்நாளையெல்லாம் வீணாளாய் வருத்தத்தோடே கழிப்பதே. வந்தவர் பாதம் சரணடைந்தால் வாழ்வித்து உன்னை சேர்த்துக் கொள்வார். வருவாய் தருணம் இதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசுவண்டை.
வருவார்.
தருணம் இதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசுவண்டை. கட்டின வீடும் நிலம் பொருளும் கண்டிடும் ஊற்றார் உறவினரும்.
இருக்கக்கூடிய சரீரம், அதற்குள்ளாக இருக்கக்கூடிய ஆவி ஆத்துமா, ஆவி ஆத்துமா சரீரம் என்று சொல்லி கடவுள் மனிதனை உருவாக்கினார். நம்ம எவ்வளவுதான் இந்த சரீரத்துக்கு எவ்வளவுதான் மேக்கப் போட்டாலும் இந்த சரீரம் ஒரு நாள் மண்ணுக்கு போகும். ஏன் தெரியுங்களா? வசனம் சொல்கிறது, மண்ணிலிருந்து எடுக்கப்பட்டபடியால் நீ மண்ணுக்கே திரும்புவாய். எவ்வளவுதான் மேக்கப் போட்டாலும், எவ்வளவுதான் பவுடர் போட்டாலும், எத்தனை பியூட்டி பார்லருக்கு போனாலும் இந்த சரீரம் கடைசியில மண்ணுக்கு போயிட்டு மண்ணுக்கு கூடிய புழுக்கள் தான் இந்த சரீரத்தை தின்னும். ஆனால் உள்ள இருக்கக்கூடிய ஆத்துமா இருக்கிறது, அந்த ஆத்துமா தான் அழிவில்லாது. யோசிக்கலாம், எத்தனையோ மாவு கேள்விப்பட்டிருக்கிறோம், அது என்ன ஆத்துமான்னு யோசிக்கலாம். இந்த ஆத்துமா ஆண்டவர் படைக்கும் போது அழிவில்லாத ஆத்துமாவை கர்த்தர் படைத்தார். இந்த ஆத்துமா நித்திய நரகத்திற்கு இல்ல நித்திய பரலோகத்திற்கு நியமிக்கப்பட்ட காரியம். மனிதனாகி நம்முடைய வாழ்க்கையிலே நம்ம யோசிக்கலாம், வெந்ததை தின்னுட்டு விதி வந்தா சாவுன்னு சொல்லி யோசிக்கலாம். ஆனா மரணத்துக்கு பிற்பதாக ஒரு வாழ்க்கை உண்டு. சத்தத்தை கேட்டுக்கொண்டு அன்பு தேவசனமே, நம்ம கிட்ட எவ்வளவுதான் கோடி கோடியா சொத்து இருந்தாலும், பணம் இருந்தாலும், படிப்பு இருந்தாலும், வசதி இருந்தாலும், அதிகாரம் இருந்தாலும், நம்ம மரணத்துக்கு பிற்பதாக ஒரு வாழ்க்கை உண்டு. நம்ம சொல்றோம் தெரியுங்களா? அதான் முக்தி, அதான் மோட்சம், அதான் பரலோகம், அதான் மறுமை வாழ்வு. இந்த மறுமை வாழ்வுக்கு நம்ம போகணும்னு சொன்னா நம்ம இப்ப எப்படி வாழ்றோமோ அதை வைத்துதான் நம்முடைய மறுமை வாழ்வு தீர்மானிக்கப்படுகிறது. நம்ம மறுமை வாழ்வு தீர்மானிக்கப்படக்கூடிய இந்த காலகட்டத்திலே நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கிறது? உலகம் அநேக காரியத்தை சொல்லும். நம்ம வாழ்க்கை கடைசி வரைக்கும் கூட வரக்கூடிய ஒருவர் உண்டு. கண்ணதாசன் சொன்ன ஒரு பாடல், வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரும். இந்த கண்ணதாசன் கடைசியில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொண்டாரு. ஒரு அற்புதமுள்ள ஒரு புத்தகத்தை எழுதுறாரு, இயேசு காவியம் என்ற ஒரு புத்தகத்தை எழுதுறாரு. அந்த புத்தகத்தை அதுக்கு பதில சொல்றாரு. நான் ஒரு பாடலை பாடினேன், அந்த பாட்டுல சொல்லியிருப்பேன், வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாருன்னு சொல்லி. ஆனா அந்த இயேசு காவியம் புக் எழுதி முடிக்கும் போது சொல்றாரு, கடைசி வரைக்கும் நம்ம கூட வரக்கூடிய ஒரே ஒரு கடவுள் உலக ரட்சகராக இயேசு கிறிஸ்து ஒருவர் மாத்திரம்தான். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ ஜனங்களே, அன்பு பகுதி வாழ் மக்களே, நம்ம வாழ்க்கை மறுமை பரலோகத்துல போனா முக்தி அடையணும்னா, மோட்சம் அடையணும்னா, அந்த பரலோகத்துல போய் வாழ்க்கை இருக்கணும்னு சொன்னா இப்ப வாழக்கூடிய வாழ்க்கையிலே நம்ம ஆண்டவரா இயேசு கிறிஸ்துவை கொஞ்சம் அறிந்து கொள்ளணும். பாருங்க, இன்னைக்கு மனிதர்கள் நாம் எவ்வளவோ காரியத்தை அறிய முயற்சி பண்றோம். நம்ம பிள்ளைகளை எத்தனையோ டியூஷன் சென்டருக்கு அனுப்புறோம், எத்தனையோ கோச்சிங் சென்டருக்கு அனுப்புறோம், எங்கெங்கேயோ அனுப்புறோம் ஏதாவது கற்றுக்கொள்ளுன்னு சொல்லி. ஆனா இது எல்லாவற்றை விட நம்மை படைத்த ஒரு கடவுள் உண்டு, நம்மை உண்டாக்கின ஒரு கடவுள் உண்டு, நம்மை உருவாக்கின ஒரு கடவுள், இந்த உலகத்தையே படைத்த ஒரு கடவுள் உண்டு. அந்த கடவுளை அறிந்து கொண்டால் மாத்திரம்தான் நம்முடைய மறுமை வாழ்வு, நம் நித்திய வாழ்வு சமாதானமா இருக்கும். கவனிங்க, இந்த பரலோகத்துல கலக்கம் இல்லை, துக்கம் இல்லை, வேதனை இல்லை, எந்த விதமான தொல்லை இல்லாத ஒரு இடம். இந்த பரலோகத்துக்கு போகணும்னு சொன்னா அதுக்கு ஒரே ஒரு வழி மாத்திரம், ஒரே ஒரு வாசல் மாத்திரம் உண்டு. அந்த வழிதான், அந்த வாசல் தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. அவர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுங்களா? நானே உலகத்துக்கு வழியாக, பரலோகத்துக்கு போவதற்கு வழியாக இருக்கு, நானே உலகத்துக்கு வெளிச்சமாய், நானே உலகத்துக்கு தீபமா இருக்குன்னு சொன்ன ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்றாரு, நானே வழியும் சத்தியமோ ஜீவனமா இருக்கு, என்னை எல்லாரும் பரலோகத்துக்கு வர முடியாது. இப்ப பரலோகத்துக்கு போவதற்கு தனி வழி கிடையாது. பரலோகத்துக்கு போவதற்கு இயேசு கிறிஸ்து ஒருவர் தான் வழி. அந்த பரலோகம் இங்க இருக்கிற மாதிரி எந்த விதமான தொல்லைகள் இல்லை, கவலை இல்லை, கஷ்டம் இல்லை, கடன் பிரச்சனை இல்லை, இருள் இல்லை, எதுவுமே இல்லாத நிம்மதியான ஒரு இடம். நம்ம சொல்லுவோம் தெரியுங்களா, பேசாத நிம்மதியா போய் சேர்ந்துடணும் சொல்லுவோம் தெரியுங்களா? அந்த நிம்மதியாய் போய் சேரணும்னு சொன்னா, நிம்மதியான இடத்துக்கு போகணும்னு சொன்னா அந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அறிந்து கொள்ளணும், ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளணும். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவச்சனங்களே, நாங்க உங்களை மதம் மாத்த வரல, உங்க மனதை தான் மாத்த வந்திருக்கோம். கிறிஸ்தவம் என்பது அது ஒரு மதம் இல்ல, ஒரு மார்க்கம். அப்ப அந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொன்ன நல்ல வழிகளிலே நாம் நடக்கும் போது, இருதயத்தை திறக்கும் போதுதான், திருப்பும் போது தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பரலோகத்தினராய் நடத்துவார். வேதத்திலே அற்புதமுள்ள ஒரு வசனம் இருக்கிறது. வழிகளிலே நின்று பூர்வ பாதை எவை என்று கேட்டு விசாரித்து அதில் நடவுங்கள், அப்போது ஆத்துமாவுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். ஆத்துமாக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும்னு சொன்னா, ஆத்துமா நிம்மதியா பரலோகத்திலே முக்தியிலே மோட்சத்திலே சந்தோஷமா இருக்கணும்னு சொன்னா அந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ள ஒரு சந்தர்ப்பத்தை கொடுங்க. நீ எத்தனையோ பேர் சந்தர்ப்பத்தை கொடுக்கிறீங்க, எத்தனை இடத்துக்கு போறோம், எத்தனையோ மனிதரை பார்க்கிறோம், இவங்க இதை சரி பண்ணுவாங்க, அவங்க இதை சரி பண்ணுவாங்க, அவங்க இதை தருவாங்க, இவங்க இதை கொடுப்பாங்கன்னு சொல்லி எவ்வளோ மனுஷனை தேடி ஓடும். மனுஷனை தேடி தேடி ஓடி நம்ம அழுதுதான் மிச்சம். மனுஷனை தேடி ஓடி நம்ம ஏமாந்து போனதுதான் மிச்சம். மனுஷனை தேடி ஓடி வாழ்க்கையில் அநேக இழந்ததுதான் மிச்சம். ஆனா இயேசு கிறிஸ்துவை தேடி வாங்க. வசனம் சொல்றது, என்னிடத்தில் வருகிறவர்களை ஒருபோதும் புறம்பே தள்ள மாட்டேன்னு சொன்ன ஒரே ஒரு கடவுள், ஒரே ஒரு தெய்வம் ஆண்டவரை இயேசு கிறிஸ்து ஒருவர் மாத்திரம்தான். அது கேட்டுக்கொண்டிருக்கிறேன். நீங்க சிறுவர்களாக இருக்கலாம், வாலிபர்களாக இருக்கலாம், பெரியவர்களாக இருக்கலாம், வயது மூத்தவர்கள் யாரா இருந்தாலும் சரி, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்வதற்கு ஒரே ஒரு வாய்ப்பை கொடுத்து பாருங்க, ஒரே ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்து பாருங்க. வாழ்க்கையில ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை நீங்க உண்மையாகவே காணும்படியாக கர்த்தர் கிருபை செய்வார். அந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்க இருதயத்தில் இருக்கக்கூடிய பாரங்கள் எல்லாவற்றையும் எடுத்து போய், ஏன் தெரியுங்களா? வசனம் சொல்வது, அவர் உங்களை விசாரிக்கிறவர் ஆனபடியால் உங்கள் கவலை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்க. அப்ப உங்க கவலையை சுமக்கக்கூடிய, கவலை ஏற்றுக்கொள்ளக்கூடிய, கவலை வாங்கக்கூடிய ஒரு நபர் உண்டு. அவர்தான் கல்வாரி சிலுவை அடைக்கப்பட்டு மரித்து மூன்றாம் நாளிலே உயிரோடு இருந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. அந்த ஆண்டவரை இயேசு கிறிஸ்துவை இருதயத்தை ஏற்றுக்கொள்ளுங்க. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இருதயத்தை நம்புங்க. இயேசுவே என் வீட்டுக்குள்ள வாங்க, இயேசுவே என் உள்ளத்துக்குள்ள வாங்க, இயேசுவே வாழ்க்கையை மாற்றுங்கன்னு சொல்லி ஆண்டவர் ஒரு வாய்ப்பை கொடுத்து பாருங்க. நாங்கள் அறிவிக்கிற இயேசு கிறிஸ்து உங்கள் வாழ்க்கையிலே ஒரு பெரிய மாற்றத்தை தருவார். அவர் அதிசயம் உள்ளவர், அற்புதம் உள்ளவர், அவர் ஆச்சரியமான காரியத்தை செய்வார்.
எண்ணி பரவரினும் நன்மைகள் எத்தனையோ. ஆபிரகாம் தேவன், ஈசாக்கின் தேவன், யாக்கோபின் தேவன் அவர். என்னை அழைத்தும் உன்னத வழியில் என்றென்றும் நடத்திடுவார். என்னை அழைத்தும் உன்னத வழியில் என்றென்றும் நடத்திடுவார். ஆபிரகாம் தேவன். சோதனை வேளையோ சோராதே மனமே, இயேசுவை சார்ந்திடுவார். சோதனை வேளையோ சோராதே மனமே, இயேசுவை சார்ந்திடுவார். யோர்தானை கடந்து இயேசுவை பற்றிக்கொள், என்றென்றும் ஜீவிப்பாயே. யோர்தானை கடந்து இயேசுவை பற்றிக்கொள், என்றென்றும் ஜீவிப்பாயே.